சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, December matham 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, December matham 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி திங்கக்கிழமையில் வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில் வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலைபட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னென்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறத தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த December மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ஒரு மிக மிக முக்கியமான மாதமாகவும் குழந்தைகளால் நல்ல பெருமைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாகவும் வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ராசிநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. 4ஆம் இடத்துல முதல்ல செஞ்சாலும் 5ஆம் இடத்துக்கு அப்படியே மாறுறாரு. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் குழந்தைகள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பேரர்கள் மூலமாகவோ உங்களுடைய சந்ததியினர் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போது. சிலருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறது உருவாகுது. சிலருக்கு கவனிச்சிங்கன்னா உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆக வேண்டியிருந்தால் கல்யாணம் ஆகிறதுக்கோ, அல்லது அவங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டியிருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கோ, அது மாதிரி உங்களுடைய வம்சம் அபிவிருத்தி அடைவதற்கான பல நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்திற்கு வந்தக்கூடிய குரு பகவான் கூட அப்படியே இப்போ வக்ரம் பெற்று பின்னோக்கி சென்று உங்களுடைய 11ஆம் பாவத்துக்கு மாறிடுவார். அதனால் 11ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப அற்புதம். 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல சேராரு. கூடுதலாக உங்களுடைய 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அதாவது உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 5, 11க்கான கிரகங்களினுடைய பரிவர்த்தனா யோகமும் கூடுதலாக கூடுது. அதாவது புத பகவானுடைய வீட்டில் குரு, குருவினுடைய வீட்டில் புதன். இது என்னங்க செய்யும், இது என்ன மாதிரியான விஷயங்களை நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வ வழிபாடு பூரணமாக சித்தியாகும். ஒன்று, ரொம்ப நாளாக ஏதாவது சாமியை கும்பிட்டு வரணும், ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும், வேண்டுதல் இருக்கா, இப்போ முடியும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா பொருள் ஈட்டக்கூடிய விஷயத்தை நல்ல உயர்வான அந்தஸ்து, உயர்வான கௌரவம், எளிய முறையிலே பொருள் ஈட்டக்கூடிய பல நல்ல யுக்திகளை கையாண்டு அபிவிருத்தி செய்வீங்க. இதுவரை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இப்போ அலைச்சல்கள் அதிகமாக இருந்து பொருளீட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த அலைச்சல்கள், உங்களுடைய உடல் சிரமங்கள் எல்லாமே குறைஞ்சி மிகவும் இலகுவான முறையிலே பொருளீட்டக்கூடியதான விஷயங்கள் கைகூடும். இதுவரை உடல் பலம் வச்சு நீங்கள் பொருளீட்டிருந்தீங்கன்னா இப்போ அறிவு பலத்தை வச்சு பொருளீட்டக்கூடியதான பல மாற்றங்கள் உண்டுங்க உங்களுக்கு. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதில் கூடுதலான ஒரு நல்ல விஷயம்னா, உங்களுடைய கண்டக சனி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதாவது 7ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். அதில் ராகு பகவான் வேற போராத வரைக்கும் வேற உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பார்வை கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 6ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு வராரு. உங்களுடைய இரண்டாம் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இப்போ 3ஆம் பாவத்தில் இருந்தார். அப்போ அவரும் 4ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதனால் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், அல்லது வீட்டின் மேலே ஒரு முதலீடு செய்து வச்சுருந்தீங்க, இடம் வாங்கி வச்சுருக்கீங்க, அது விற்காமல் இருக்குது, அல்லது ஒரு நல்ல முன்னேற்றமாக அடையலை, ஏதோ ஒரு வீடு இருக்குது, அதுக்கு வாடகைக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிபியூட் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சால் தான் நமக்கு நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதே மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு நீங்கள் எதில் இடத்துல முதலீடு செய்யக்கூடியது லாபமாக அமையும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. இந்த மாதத்தில் எதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த சனி பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்குமான உறவு முறையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதாவது சனி பகவானாக இருப்பதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவது வாய்ப்பு உள்ளது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனுங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. அதனால் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் சுமூகமாக மாறிவிடும். 16ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடம், அதாவது உங்களுடைய இடம் போகத்தை தரக்கூடியதான சுகஸ்தானத்திலிருந்து அதாவது உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதனால் குழந்தைகள் மாதிரில நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை கண்கூடாக பார்ப்பீங்க. 21ஆம் தேதி வந்து கவனிச்சிங்கன்னா தான் இந்த குரு பகவான் மாறுறாரு. 22ஆம் தேதி வாக்கில் மிதுன, அதாவது உங்களுடைய புத பகவானும் மாறுறாரு, சுக்கிர பகவானும் மாறுறாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதம் December 6, December 13, December 20, December 27 அப்படின்னு இந்த 2025 சனிக்கிழமை டிசம்பர் மாதம் நிறையா வருது. இதிலெல்லாம் ஆஞ்சநேயருக்கு உகந்த வெற்றிலை மாலை போடுங்க. எள்ளு தீபத்தை ஏற்றி வந்தீங்க சனி பகவானுக்கு அப்படின்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ.